அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, சீக்ரெட் ஆஃப் சக்சஸ், உங்களுடைய வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாற்றக்கூடிய ஸ்தலம் எது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவோட கான்செப்ட். இந்த வீடியோவை டீட்டெயிலாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கொடுக்கும். முழுவதும் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய சில அற்புதங்கள் இந்த வீடியோவில் இருக்குங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதன் முறையாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கடக ராசி நேர்களே, ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். கடகராசியை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த வாரம் வரக்கூடிய மூன்று வீடியோவும் அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்க போகுது. கடகராசி அஷ்டமஸ்தானி ஒரு சைடுங்க, இன்னொரு சைடு பத்தில் குரு. இருவரும் சேர்ந்து படுத்திய பாடு வாழ்க்கையில் இந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை, ஒரு வேதனையை அனுபவிக்க முடியுமாங்கிற அளவுக்கு அனுபவிச்சிட்டிங்க. யாரிடம் சொல்லி வருத்தப்படுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்கும். நிம்மதி போய் மன சஞ்சலம் உருவாகி சிலர்ட்டேருந்து தள்ளி இருந்தால் நல்லதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் தாயை என்ன செஞ்சாலும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. தாய் தான் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. கடகராசி நேர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனையை சந்திக்கலாம். அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம். இது ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் ஒரு பிரச்சனைக்கும் இன்னொரு பிரச்சனைக்கும் ஒரு தொடர்ச்சியாக வாழ்க்கை சற்றும் சளைக்காமல் பிரச்சனையே சந்திக்கக்கூடிய ஒரு ராசி கடக ராசி. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைங்கிறதெல்லாம் விட பிரச்சனைங்கிறது இல்லாமல் வாழ்க்கையே போகாது. இது முடிஞ்சதுன்னா இன்னைக்கு கண்ணு வலிச்சுதா நாளைக்கு கால் வலிக்கும். சரி, கண் கால் வலினா சரி பண்ணிப்போம், ரெஸ்ட் எடுப்போம்னா லீவு போட்டதுக்கு பிரச்சனை வரும். சரி, லீவு போட்டோம் ஆஃபீஸ் போகலான்னா மேலதிகாரி யாரோ பிரச்சனை. சரி, இனிமேல் நம்ம இந்த டென்ஷனே வேணாம், வீட்டிலேருந்து கிளம்பி போயிடுவோம்னா வீட்டில் கிளம்பும் போது பிரச்சனை, லேட்டாக போகிறோன்னு பிரச்சனை, நம்ம என்ன செய்கிறோம்னு வாட்ச் பண்ணுறது ஒரு பிரச்சனை. என்ன சார், நம்ம வந்து ஒரு பறவையா இல்லை நம்ம என்ன கடவுளா? நம்மளை அவ்வளோ தூரம் வாட்ச் பண்ணுவாங்க சார். கடகராசி நேர்களை மட்டும் சுற்றி இருக்கிறவங்க ஏன்னு தெரில, நம்ம மாடு மாதிரி வாழ்ச்சாலும் நம்மளை வாட்ச் பண்ணுற கூட்டம் அதிகமாக இருக்கும். மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ராசி, யார் மனதையும் கஷ்டப்படுத்தாத ராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பல விதங்கள், பல சோதனைகள், பல மன கஷ்டங்கள். அதாவது படிப்புலேயும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, திருமணத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, ஏன் பிள்ளைகளிடமும் சரி, ஒரு சந்தோஷம் இருக்காதுங்க.
கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நாளும் கூலி வேலை செஞ்சு அந்த காசு எடுத்துகிட்டு வந்து பசங்கள்கிட்ட கொடுத்தா பசங்க மதிக்க மாட்டாங்க. தன்னுடைய சொத்து, தன்னுடைய மரியாதை, தன்னுடைய கௌரவத்தை விட்டு பசங்களுக்காக வாழ்ந்தா அவங்களும் நம்மளை நம்ப மாட்டாங்க. சரி, நம்ம படிப்பு வேண்டாம், நம்ம குடும்ப கஷ்டம்தான் முக்கியம்னு வீட்டை விட்டு வெளில வந்து குடும்பத்துக்காக வேலை செய்கிறோம் பாருங்க, குடும்பமும் நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம ஒரு கட்டத்தில் யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக இருக்கோங்கிற எண்ணம் ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நிமிடமும் எதை பற்றியும் சிந்திக்காத நீங்கள் இப்பொழுது அதிகமாக சிந்திச்சு அதிகமாக யோசித்து உங்கள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திப்பீங்க. ஒரு புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு மனசில் வலி வேதனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்கிற நீங்கள் இப்போ என்ன செய்வீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோசிக்காமல் நீங்கள் ஒரு செஞ்ச தவறு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும். நம்பிக்கை துரோகம், மரியாதை இழப்பு, கௌரவ குறைச்சல், பசி, பட்டினி, அதோட தாண்டி பணப்பிரச்சனை, இதெல்லாம் தாண்டி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு சுற்றி வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒருவருக்கு தன்னாலேயே பிரச்சனை ஏற்பட முடியும்னா அது கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் இன்னைக்கு உபத்திரத்தில் நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசினியர்கள் தான். கடகத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணில் பட்டது அனைத்தும் நல்லது என்று நினைப்பார்கள். அது பக்கத்தில் போனால் தான் கெடுதல்னு தெரியும். உங்களுடைய உண்மையும் நேர்மையும் காப்பாற்றாத போது உங்களுக்கு இறைவன் ஒரு வழி சொல்லுவார். அதுதான் இந்த வீடியோட கான்செப்ட். அந்த காலத்தில் நிறையா பிரச்சனைகள், இந்த மாதிரி கஷ்டங்கள் அப்படின்னு வரும்போது முனிவர்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், ஆழ்வார்களாக இருக்கட்டும், ரிஷிகராக இருக்கட்டும், கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடகராசிக்கு ஒரு கோவில் போனால் ஒரு மாற்றம் உண்டாகுமா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கடகராசி நேர் இந்த கோவிலுக்கு போயிட்டு மிகப்பெரிய மாறுதல் கண்டிப்பாக கிடைச்சிதுங்க அப்படிங்கிறத சொன்னதை வச்சு இந்த வீடியோ போடுறோம். கடகராசி நேர்கள் ஆக்சுவலாக கடகராசிக்கு வந்து ராமேஸ்வரம் கோவில் போனால் பெஸ்ட்டு. இன்னொரு விஷயம், மூவலூர் சிவன் கோவில் போனால் பெஸ்ட்டு. இந்த ரெண்டு கோவிலும் ரெண்டு பேருக்கும் பரிகார ஸ்தலம். அதாவது பித்ருதோஷம் ஏனைய எந்த தோஷங்கள் இருந்தாலும் ராமேஸ்வரம் பெஸ்ட்டு. உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள் வருகிறது அப்படின்னா மூவலூர் சிவன் கோவில் பெஸ்ட்டு. பட் உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவ் மட்டும் நடக்கணும், நெகட்டிவ்ங்கிறது நடக்கவே கூடாது. அதுவும் அந்த பாசிட்டிவ் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சலிக்காத முன்னேற்றத்தை தரணும்னா கணபதி அக்ரஹாரத்தில் உள்ள விநாயகர் கோவில் செல்வது நல்லது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் கபிஸ்தலத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் கணபதி அக்ரஹாரம்னு ஒரு ஊர் இருக்குது. ஐயம்பேட்டையிலேருந்து, அதாவது கும்பகோணம் தஞ்சாவூர் ரூட்டில் ஐயம்பேட்டையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இப்படி கூட வரலாம். இதுக்கு பஸ் ரூட் மட்டும் தான் இருக்கே தவிர ட்ரெயின் ரூட் கிடையாது. இந்த கோவிலுக்கு, கணபதி அக்ரஹாரம் கோவிலுக்கு சென்று கடகராசினியர்கள் வந்தால் பல மாற்றங்கள், பல முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. நிதர்சனமான உண்மை. இப்போ உங்களுக்கு நல்ல ஸ்கூல் கிடைக்கல, நல்ல காலேஜ் கிடைக்கல, உங்களுக்கு எதிர்பாராத சில நபர்களால் பிரச்சனை, காதல் தோல்வி, திருமணம் நடக்கலை, குழந்தை பிறக்கலை, பொருளாதாரம் சரியில்லை, வேலை வாய்ப்பு கிடைக்கல, ஏன் வெளிநாடு போக முடியல, வீசா பிரச்சனை, ஆஃபீஸில் வச்சுப்பாங்களோ துரத்திருப்பாங்களோன்னு ஒரு பயம், குடும்பத்தில் மன மகிழ்ச்சி இல்லை, பணம் கொடுத்துட்டு மாட்டிட்டு நிற்கிறோம், கொடுக்க முடியுமா, பணத்தால் நம்ம வாழ்வோமா அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு தனிநபர் பயம், இன்னும் சொல்லப்போனால் மன வியாதி, இதுலேருந்து விடுபடுவதற்கு இந்த கோவில் சரி வருமா அப்படின்னா நூறு சதவீதம் கோவில் சரி வரும். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின்படி நான்காம் ராசி, சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. ஸோ அப்படிங்கும்போது கணபதி அக்ரஹாரத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் சாயந்தரம் ஐந்து மணிக்கு மேலே செல்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னா சந்திரனை அதிபதியாக உடையவர்களாக இருப்பதனால். அதுவே நீங்கள் புனர்பூச நட்சத்திரமாக இருப்பின், நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா வியாழக்கிழமை போய் கணபதி அக்ரஹாரம் வழிபட்டிங்கன்னா நல்லது, வியாழக்கிழமை ஈவினிங். நீங்கள் பூச நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னா சனிக்கிழமை இரவு வழிபட்டால் நல்லது. நீங்கள் ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் வேறு ஆப்ஷனே கிடையாது, புதன்கிழமை தான் போய் வழிபடணும். இந்த மாதிரி நீங்கள் போய் வழிபட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கோயிலுக்கு இப்போ தான் போகிறீங்க அப்படின்னா முதல்ல ஒரு சூரத்தேங்காய் ஒரு மூணு உடச்சிடுங்க, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, அந்த கோவிலில் உட்காந்து மனசார வேண்டிக்கங்க. ரொம்ப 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 சின்ன கோவில் இது, ஆனால் கீர்த்தி சின்னதாக இருந்தாலும் மூர்த்தி பெரியதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் அவ்வளோ நல்லது, அவ்வளோ விசேஷம், அவ்வளோ பவர் இந்த கோவில் கடகராசிக்கு. இந்த கோவிலில் வேலை செய்கிறவங்களும் சரி, இந்த கோவிலில் இருக்கிற நிறையா நபர்கள் பார்த்தீங்கன்னா முற்க, அதாவது பிற்காலத்தில் அந்த காலத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சவங்களையும் தர்மகர்த்தாலையும் நிறையா பேர் கட கடகராசி தான். இந்த கோவிலுக்கும் கடகராசிக்கும் அவ்வளோ ஒரு தொடர்பு உண்டு. போனால் தான் அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு புரியும். போய் உட்காந்து மனசார உங்கள் பிரச்சனைகள் என்னவோ அந்த விநாயகர் பெருமான்கிட்ட சொல்லுங்கள். சொல்லி மனசு கதறி அழுது நீங்கள் என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை கேளுங்கள். அந்த வரம் நிறைவேறிய பிறகு இந்த கோவிலுக்கு வரேன், விநாயகர் கொழுக்கட்டை வாங்கி கொடுக்குறேன், விநாயகருக்கு வஸ்திரம் செய்கிறேன், விநாயகருக்கு அபிஷேகம் செய்கிறேன், என்ன வேணால் வேண்டிக்கோங்க. இல்லை நான் போகும்போதே வெத்தலை மாலை போடுறேன் சார், நான் போகும்போதே மாலை போடுறேன் சார், மரியாதையாக சாமி கும்பிட்றேன் சார், செய்யுங்க சார், தாராளமாக செய்யுங்க, நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க. யாருக்கு செய்கிறீங்க? அந்த விநாயகர் பெருமானுக்கு தானே செய்கிறீங்க. மனசளவில் இல்லைங்க, உடல் அளவில் நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ரொம்ப ஒரு தவிர்க்க முடியாத பிரச்சனை, வாழ்வா சாவாங்கிற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோவிலில் அடி பிரதர்ஷனம் பண்ணுங்க. அடி பிரதர்ஷனம் பண்ணுங்க, அவ்வளவு நல்லது. நார்மலாக போகிறவங்க ஒன்பது சுற்று சுற்றுங்க இந்த கோவிலை. நார்மலாக போகிறவங்க ஒன்பது சுற்று சுற்றுங்க. ரொம்ப பிரச்சனை வாழ்வா சாவான்னு இருக்கிறவங்க அடி பிரதர்ஷனம். அடி பிரதர்ஷனம் ஒரு கால் வச்சு ஒரு கால் நடக்கிறது தான் அடி பிரதர்ஷனம். செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த கோவில் முதல் முறை போகும்போது பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த கோவிலுக்கு இரண்டாவது முறை போகும்போது பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த கோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் வரப்போகுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.